1980 ஜூலை. மழையும் அதுவுமா பால்கனியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கமலா என்ற வார்த்தை. சத்தம் போடாதீங்க, சென்னையில் மழையே அபூர்வம். அதை விட அதிசயம் தண்ணி கொட கொடன்னு கொட்டாம சில்லுன்னு சாரல மட்டும் முகத்துல தெளிக்கிற இந்த பால்கனி. வாங்க, நீங்களும் வந்து கொஞ்சம் நில்லுங்களேன் தியாகு. சரிதான், உங்க அம்மா சொன்ன மாதிரி நீ சரியான மழை பைத்தியம்தான். ஆனா நீ பெத்ததை பாரு, ஒரு மூலையில மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு என்று சொன்னார். கணவன் சொன்னதும் தான் தலையை மட்டும் ஹாலுக்குள் நுழைத்து அஸ்வினை தேடினாள் கமலா. லேசாக ஆடிய ஊஞ்சலில் தலை கவிழ்ந்து இருந்தான் அவளின் பாலகன். மனசு கொள்ளாமல் மலையிடமிருந்து பித்து கொண்டு மகனிடம் சென்றாள் கமலா. ஏண்டா அஸ்வின் டல்லா இருக்க என்று கேட்டான். அவன் அவளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மழையால் ஸ்கூலுக்குள் லீவு விட்டாச்சு, அப்புறம் என்ன ஆச்சு என் செல்லத்துக்கு என்று கேட்டான். இப்போதும் அவனிடம் சலனமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்கூல்ல யார் கூடையாவது சண்டையா அஸ்வின்? கலவரத்துடன் அவன் தலை தொட்டான். அவசரமாக அஸ்வின் தலை மட்டும் இடம் வலமாக இல்லை என்று ஆட சற்றே நிம்மதி படர்ந்தது கமலாவிடம். பின்ன எதுக்குடா கப்பல் கவுந்தவன் ஆட்டம் கவுந்தடிச்சு உட்கார்ந்துருக்க? மழை ஜோரா பெய்யுது, உள்ள போய் ஆர்ட் பேப்பர் எல்லாம் எடுத்துக்கிட்டு வா, விதவிதமா கப்பல் பண்ணி தண்ணியில விடலாம். நீ கேட்டா அப்பா கூட ஜாயின் பண்ணிப்பார். என்னங்க அப்படிதானே? கமலா கணவனை துணைக்கு அழைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆளை விடுங்க சாமி. அஸ்வின், நீ வேணா உங்க அம்மாவுக்கு ஜோடியா மழை பைத்தியமா இரு, நான் ஜம்முன்னு தூங்க போறேன்ப்பா. Thanks to மழை, திடீர் ஹாலிடே என்று சொல்லிவிட்டு சென்றார். தியாகு ஈஸியாக கலன்று பெட்ரூம் போய்விட்டார். அஸ்வின், நீ குட் பாய் தானே? மழை சூப்பரா இருக்குடா, கொஞ்சம் வெளியில வந்துதான் பாரேன் என்று சொன்னார். மனசு பால்கனியிடம் மறுபடி தாவிய போது கமலாவின் முகத்தை தானாக திருப்பியது. எனக்கு பிடிக்கலமா, மழைய சுத்தமா பிடிக்கல என்று அவன் சொன்னான். சின்ன வாய் திறந்து அஸ்வின் அழுத்தமாக பேசிய போது துணுக்குற்று திரும்பினாள் அவள். அதிர்ச்சி அலை அலையாக எழும்ப, ஏண்டா அப்படி சொல்ற என்ற போது குரல் அவளுக்கே ஈனஸ் வரத்தில்தான் கேட்டது என்று தான் சொல்ல வேண்டும். பின்ன என்னம்மா, ஸ்கூல்ல இருந்து ஆட்டோ ரிக்ஷால வரும்போது பார்த்தேன், உதயம் தேட்டர்கிட்ட ரோட்ல படுக்கிறவங்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எல்லோரும் சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டாங்க, யாருக்கும் நிற்க கூட இடம் இல்லை. இன்னைக்கு நைட்டு அவங்க எல்லாம் எங்க சாப்பிடுவாங்க, எப்படி படுப்பாங்க? இதெல்லாம் சாமி யோசிக்க வேணாமா?
எனக்கு மழை பிடிக்கல, மழையை கொண்டு வந்த அந்த சாமியையும் பிடிக்கல என்று அவன் விரக்தியாக சொன்னான். இதற்கு மேல் பேச வராததாலோ என்னவோ அஸ்வின் தேம்பி தேம்பி அழ தொடங்கினான். துடித்து போன கமலா மகனை சட்டென கட்டி கொண்டு, அழாதடா அழாதடா என் செல்லம், நாம வேணா ரெயின் ரெயின் கோ அவை பாடலாமா என்று கேட்க அஸ்வின் முகத்தில் 1000 watts bulb. Rain rain go away, come again another day, little Sami wants that way, rain rain go away. மகனை கட்டிக்கொண்டு வானம் பார்த்து பாடிய போது உள்ளே சகலமும் நெகிழ்ந்தது கமலாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகஸ்ட் 1990. இந்த மாதத்தில் எதிர்பார்க்கும் சனியம் பிடிச்ச மழைதான் என்றாலும் இப்போது எல்லாம் மழை ரசிப்பதில்லை கமலாவுக்கு. மழை வந்துவிட்டாலே 10 வயசு அஸ்வினாக மனம் மாறிவிடுகிறது. எத்தனை ஆயிரம் பேர் குளிரில் நடுங்குகிறார்களோ, எத்தனை பேருக்கு வீடு வாசல் ஆடு மாடு பறிபோகுமோ என சஞ்சலமாகி விடுகிறது. கடவுளே, மழை அவசியம்தான், ஆனா ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாம சட்டுன்னு நிறுத்திடு, இல்லனா கொஞ்சம் விட்டு விட்டாவது மழை பெய்யட்டும் என்று அவசர வேண்டுதல் நடத்துவாள் கமலா. காலேஜுக்கு போன மகன் அஸ்வின் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டுமே என திடீர் கவலை வந்தது. தியாகு பற்றி கவலை இல்லை. அவர் டூரில் எங்கோ கடல் தாண்டி தாய்லாந்தில் இருக்கிறார். இங்கே இருந்தால் வெங்காய பக்கோடா போடு, கற்பூரவள்ளி பஜ்ஜி போடு என பிடுங்கி எடுத்திருப்பார் என்று நினைப்பு ஓட அவளுக்குமே நாக்கு ஊறி நப்பாசை எட்டி பார்த்தது. வெங்காய பக்கோடா போட்டால்தான் என்ன, மழைக்கு இதமாக இருக்குமே என நினைத்து செயல்படுத்த ஆரம்பித்து விட்டாள். அரை மணி நேரத்திற்குள் வெங்காய பக்கோடாவும் டீயும் ரெடி. மீண்டும் அஸ்வின் நினைப்பு வர பால்கனியில் நின்றபடி எட்டி பார்த்த போது தெருமுனையில் மொத்தமாக நனைந்து சிரித்து கொண்டே நின்று இருந்த அஸ்வின் தெரிந்தான். அஸ்வின் பக்கத்தில் சற்றே குள்ளமான மிடி டி ஷர்ட்ல ஒரு இளம் பெண். யாரது? அட, அவன் கூட படிக்கும் வந்தனா? அந்த பெண் கையை விரிப்பதும் அவனை சுற்றி ஆடுவதும் விரலால் மலையை சுண்டி அவன் முகத்தில் தெளிப்பதுமாக இருந்தாள். ச்ச, நடுரோட்ல இது என்ன கூத்து என்கின்ற அசூயையுடன் கமலா உற்று பார்த்த போதுதான் புரிந்தது. மௌனராகம் படத்தில் வரும் ரேவதியின் பாட்டை அந்த பெண் பாடிக்கொண்டு இருப்பது. யாரும் நம்மை பார்ப்பார்களோ என்ற உணர்வு கூட இல்லாமல் அவள் ஆடுவதும் இவன் சிரிப்பதுமாக ஒரு 5 நிமிட படம் கண்முன்னே ஓட திகைத்து நின்றாள் கமலா. அடுத்த 5வது நிமிடத்தில் இருவரும் உள்ளே வந்தார்கள். வெங்காய பக்கோடாவை ஒரு தூள் கூட மிச்சம் வைக்காது முடித்து டீ குடித்து நிமிர்ந்தார்கள். சூப்பர் ஆண்டி பச்சக்கென்று கமலாவுக்கு முத்தம் வைத்துவிட்டு அஸ்வினின் ஸ்டடி ரூமுக்குள் ரொம்ப இயல்பாக நுழைந்து கொண்டாள் வந்தனா. பெயருக்கு கொஞ்சமாக திறந்து இருந்த அந்த கதவின் இடுக்கு வழியே இருவரின் சிரிப்பும் ஒருவர் தலையை இன்னொருவர் விளையாட்டாக துடைப்பதும் தும்மல் ஜோடி தும்மல் என கலாய்ப்பதுமாக நேரம் ஓடியது. சத்தத்துடன் மழை கமலாவின் மனதிலும் பெய்தது.
திடீரென வீட்டு தொலைபேசி ஒலிக்க கமலா எடுத்தபோது எதிர்முனையில் அஸ்வின் வீடுதானே என கரகரத்தது ஒரு பெண்ணின் குரல். ஆமா, நீங்க யாரு என்று கேட்டாள். நான் யாருங்கிறது இருக்கட்டும், அங்க வந்தனா இருக்காளா? சினத்துடன் ஒலித்தது குரல். வந்தனா என இவள் உள்ளே வந்து பார்த்து அழைப்பதற்குள் கிட்டத்தட்ட போனை பிடுங்கி விட்டாள். அஸ்வின் ரூமிலிருந்து ஓடி வந்த வந்தனா, ஏமா மழை கொட்டினாலும் உன் 6 மணி டைம் மாறாதா? பஸ்ஸே கிடைக்கல தெரியுமா என்று இவளும் பேசி கொண்டு இருந்தாள். இப்பதாம்மா அஸ்வின் வீட்டுக்கு வந்தேன், ஆன்ட்டி ரொம்ப கம்பல் பண்ணாங்க, ஒரு கப் சாயா குடிச்சிட்டு வந்துடுறேன் என்று சொன்னாள். ஓகே, நீ அடையே பண்ணு, தொட்டுக்க அவியல். ஓகே சரி, நான் ஆன்ட்டி கிட்ட பேசிக்கிறேன். சரிம்மா, சீக்கிரம் வந்துடுறேன் என்று சொன்னாள். ஒரு முனையாக கேட்கப்பட்ட சம்பாஷணையிலிருந்தே வந்தனாவையும் அவள் வீட்டையும் புரிந்து போனது கமலாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். சாரி ஆண்டி, எங்க அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் டைப், நான் நேரத்துக்கு வந்துடணும். உங்ககிட்ட கூட கொஞ்சம் ரஃபா பேசிட்டாங்களாம், சாரி சொன்னாங்க என்று இவளும் சொன்னாள். வந்தனா வழிந்து விட்டு கிளம்பிய போது நன்றாக காய்ந்து சுத்தமாகி வேறு உடை மாற்றி இருந்த அஸ்வின் மீண்டும் மலையுடன் உறவாட போனான். 1 மணி நேரம் கழித்து திரும்பி வந்து தானாக ஆரம்பித்தான். அவளை ஆட்டோல ஏத்தி விட்டேன், பஸ்ஸே கிடைக்கல, ஹச் என்று தும்மினான். ம் என்று இவளும் சொன்னாள். வந்தனா ரொம்ப ஸ்வீட் இல்லம்மா என்று இவனும் சொன்னான். இதற்கு இவளும் ம் என்று சொன்னாள். உன்ன மாதிரியேதாமா, ரொம்ப ஹெல்பிங் டைப். தும்ம ஆரம்பித்தான். வெந்நீரில் தைலத்தை போட்டு கம்பளியால் அவனை போர்த்துவிட்டு கமலா ஆவி பிடிக்க செய்த போதுதான் நிம்மதியாக சுவாசிக்க முடிந்தது அஸ்வினால். மழையே பிடிக்காதேடா உனக்கு, அப்புறம் எதுக்கு இப்படி தொப்பலா நனைஞ்ச என்று இவளும் கேட்டாள். அவளுக்கு பிடிச்சிருக்கேம்மா, சரியான மழை கிறுக்கு, கொஞ்சம் மணிரத்னம் கிறுக்கும் என்று சொன்னான். அவளுக்கு பிடிச்சா உனக்கும் பிடிக்கணுமா என்று கேட்டாள். பிடிச்சிருக்கே, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண தோணுதே, ஹேண்ட்ஸமா கொஞ்சம் ரொமான்டிக்கா அவளை அட்ராக்ட் பண்ணணும்னு தோணுது. அப்ப ரொமான்ஸுக்காக மழையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டியா என்று கேட்டாள். நேச்சுரலி விட்டா நான் இப்பவும் மழையையும் வந்தனாவையும் சேர்த்து வச்சு கவிதை கூட எழுதுவேன். அட உங்ககிட்ட எனக்கு என்னமா வைக்கும்? இரண்டு முட்டிகளையும் காட்டியபடி அஸ்வின் தன்னை தானே இறுக்கி கொண்ட போது மகனின் அந்த இளமை ததும்பிய காதல் கோலம் கண்டு தன்னை அறியாத ஆச்சரியத்துடன் ரசித்து சிரித்தாள் கமலா. 2000 ஜூலை காலையில் வெளுத்திருந்த வானம் திடீரென இருட்டத் தொடங்க மதியம் தொடங்கிய மழை 4 மணி நேரத்தில் சென்னையையே அதகலப்படுத்திவிட்டது.
எப்போதும் வெயில் பிடித்த சென்னையை பார்த்து இருந்ததால் அதுதான் வசதி என்ற சென்னை வாசிகளின் மனநிலைக்கு கமலாவும் எப்போதோ மாறியிருந்தாள். இதோ மழை வந்துவிட்டது. இனி வாக்கிங் போக வந்தது கேடு. திரும்பவும் கால் வீங்கி அவஸ்தப்பட வேண்டியதுதான். முட்டிக்கு எதற்கும் இப்போதே சொக்காய் போட்டு வைக்கலாம் என்ற எண்ணத்துடன் நீ கேப் தேடினான். கிடைத்த போது காலிங் பெல் அடித்தது. எழுவதற்குள் இரண்டாவது முறை அலறியது. பேத்திக்கு ஸ்கூல் எதுவும் திடீர் லீவு விட்டு விட்டார்களா? ஆட்டோக்காரனாக இருக்குமோ என நினைத்தபடி கதவை திறந்தபோது அஸ்வின் வெறுப்பும் சலிப்புமாக நின்று இருந்தான். ஷிட், கதவை திறக்க உனக்கு ஏமா இவ்வளவு நேரம் என்று கேட்டான். எழுந்து வர வேணாமாடா, லேசா நனைஞ்சிருக்கியே, கார்ல தானே வந்த என்று கேட்டான். காரை பார்க் பண்ணிட்டு லிஃப்ட் ஏறுறதுக்குள்ளேயே இந்த அளவு நனைஞ்சிருச்சு, பாலா போன மழையால. இன்னைக்கு எல்லாமே குட்டிச்ச வருமா. கொரியாக்காரன் வந்த ஃப்ளைட் மேக மூட்டத்தால இங்கே இறங்க முடியாம திருப்பதியில இறங்கிடுச்சு. சரிதான்னு அங்க வண்டியை அனுப்பினா அவன் வந்து மீட்டிங்கை கேன்சல் பண்றான் என்று சொன்னான். ஏன் அவங்க ஊர்ல மழை பெய்யாதா என்ன? அடிக்கடி பிச்சுண்டு கொட்டுற ஊர் தானே, உங்க அப்பா சொல்லுவாரே என்று இவளும் கேட்க, அங்க மழை பெஞ்சாலும் ரோட்ல இப்படி தண்ணியே நிக்காதான், உடனே வடிஞ்சிடுமா. ஒரு சின்ன மழைக்கே ஊர் இப்படி ஏரியாட்டம் மிதக்கிறதே, இந்த லட்சணத்துல இந்த ஊரை நம்பி நான் எப்படிடா என் ஃபேக்டரிய திறக்கிறதுங்கிறான். இந்த கேடு கட்ட மழை இவன் வந்த நேரத்திலையா வந்து தொலையணும்? எல்லாம் நம்ம தலையெழுத்து. எவன் வந்து ஆண்டா என்ன, இந்த தேசம் உருப்படவே போறது இல்லை. ரோட்டை ஏற்கனவே அவங்க வெட்டி வெட்டி பள்ளமாக்கி வச்சிருக்கானுங்க. இந்த மழைக்கு அது இன்னும் பள்ளமாயிடும். வண்டி நாசமே நாசம்தான். மெக்கானிக்கு எத்தனை ஆயிரம் அலணுமோ. நீ ஏமா மசமசன்னு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? எனக்கு ஒரு காஃபி போட்டு தரமாட்டியா? அதை கூட வாய் விட்டு கேட்கணுமா? இளவு எடுத்த மழை வந்தா எல்லோருக்கும் மூளை கூட மழுங்கிடுது. அலட்சியமாக பேசிக்கொண்டே அஸ்வின் அறைக்குள் புகுந்து கதவை அவளின் முகத்தில் அறைந்தான். காஃபி கூட போடா தோன்றாமல் அப்படியே திகைப்பாக நின்றுவிட்ட கமலாவை உலுக்கியது 4 வயது பேத்தி வர்ஷாவின் குரல். ஹே பாட்டி, மழைக்காக ஸ்கூல் ஹாலிடே விட்டாங்களே, நீ இப்போ என்ன பண்றேன்னா, அம்மா நேத்து சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி வந்த பாஸ்தா, பாப்கார்ன் பாக்கெட் எல்லாம் வெளியேடு. நானே அதையெல்லாம் மைக்ரோவேவ்ல குக் பண்ணுவேனா, நீ சமத்தா வேடிக்கை பாப்பியா? பயப்படாத, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சாப்பிட போறோம், ஓகே? பெரிய மனசி போல வர்ஷா தன் குண்டு விழிகளை உருட்டி உருட்டி பேச கண்ணில் கசிந்து இருந்த ஈரம் விலகி புன்னகை மீண்டது கமலாவுக்கு. 2010 ஆகஸ்ட். சென்னையில் மீண்டும் மழைக்காலம் தொடங்கிவிட்டது. வழக்கம் போல ரோடுகளுக்கு சொறி சிரங்கு பிடித்து விட்டது. ரோடு எப்படி இருந்தால் என்ன, வீட்டுக்கு 2-3 கார்களும் தெருவுக்கு ஒரு கார் கம்பெனிக்காரனும் முளைத்து விட்டார்கள். டிராபிக் ஜாம் இல்லாத சென்னை தெருவை லென்ஸ் வைத்துதான் தேட வேண்டும் என்பது போல இருக்கிறதே என்று பலதையும் யோசித்தபடி 22வது மாடியில் பால்கனியில் இருந்து கீழே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள் கமலா.
நன்கு அகன்ற ரோடு என்பதால் கீழே சின்ன சின்ன புள்ளிகளாக வாகனங்கள் ஊர்ந்து போவதை பார்க்க பார்க்க ஏதோ கிராபிக்ஸ் படம் பார்ப்பது போல இருந்தது. சுற்றிலும் கான்கிரீட் வனமாகிவிட்ட இந்த புறநகர் சென்னையில் மழையோ வெயிலோ எந்த பாதிப்பும் பெரிதாக இல்லை. வாக்கிங் போக லிப்ட் வழியே 3வது தளத்தில் இருக்கும் ஜிம் போய்விட்டால் போதும். வலது பக்கத்து பில்டிங்கில் மார்க்கெட், இடது பக்கத்தில் ஆஸ்பத்திரி. எங்கும் போய் மழையில் நனையவோ வெயிலில் காயவோ வேண்டாம். எல்லாமே வளாகத்துக்கு உள்ளேயே இருக்கிறது. எங்கு போகவும் அலுமினிய கூரை வேய்ந்த இணைப்பு பாலம் இருக்கிறது. நிஜமாகவே இந்த கேட்டட் கம்யூனிட்டி உயர்தர பிளாட்டுக்கு குடி வந்ததில் இருந்து கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கிறது கமலாவுக்கு. எல்லாவற்றிற்கும் காரணம் மகனின் அமெரிக்கா வேலைதான். அது செய்யும் மாயத்தில்தான் இப்படி திடீர் பணக்கார தன்மையுடன் திகழ முடிகிறது என நினைத்த போது சொல்லி வைத்தாற் போல மணி அடித்தது. அவள் எடுக்க நினைப்பதற்குள் அதுவரை பக்கத்து ரூமில் படுத்திருந்த கணவர் தியாகு வந்து எடுத்து விட்டார். சொல்லு அஸ்வின், எப்படி இருக்க? We are fine. உங்க அம்மாவா? வழக்கம் போல பால்கனி வேடிக்கை தான். மழை வேற பெய்யுதா? குஷிக்கு கேட்கணுமா உங்க அம்மாவுக்கு? இரு இரு, வந்து பக்கத்துல நின்னுட்டா. கொடுக்கலன்னா எனக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்காதுப்பா. நீ அவகிட்ட பேசு, நான் நிதானமா நைட்டு வெப்கேமில் வர்றேன். நாளைக்கு உனக்கு ஆஃப் தானே என்றவர் போனை அவளிடம் கொடுத்துவிட்டு பால்கனிக்கு நகர்ந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன அஸ்வின், சாப்பிட்டியா என்று கேட்டார். எப்பவும் இதே கேள்விதானா? மணி இப்ப 11, எல்லாம் ஆச்சு. அது இருக்கட்டுமா, அங்க மழை பெய்யுதாமே, உனக்கு உடம்புக்கு எதுவும் இல்லையே? டாக்டர் கிட்ட செக்கப் எல்லாம் சரியா போறியா? பணம் ஏதாவது அனுப்பட்டுமா என்று கேட்டான். டே டே இருடா, ஒரு கேள்விக்காவது பதில் சொல்லிவிடு. மழை பெஞ்சா என்ன, நாங்க தான் வெளியில போறதே இல்லையே, எல்லாம் நம்ம காம்ப்ளெக்ஸ்லயே இருக்கே. மழையோ வெயிலோ எல்லாம் இப்ப இங்க ஒண்ணுதான். கமலா சொல்லி முடிப்பதற்குள் இடைமறித்தான் மகன். ரெண்டும் ஒண்ணு இல்லம்மா. மழை பெஞ்சா மனசு வெயிலுக்கு ஏங்கும். ரொம்ப காஞ்சாலும் கொஞ்சம் காத்தடிச்சு மழை பெய்யாதான்னு தவிக்கும். என்ன மாதிரியே தாம்மா அது, ஒரு நிலைக்குள்ள இருக்காது என்று சொன்னான். என்னடா சொல்ற என்று இவளும் கேட்க, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, இப்ப சன் டிவியில ரமணன் சார் வந்து சென்னையில பலத்த மழை இன்னும் 2 நாளைக்கு நீடிக்கும்னு சொல்லும் போது உடனே உங்ககிட்ட வரணும், உன்னை பார்க்கணும், வெங்காய பக்கோடா கற்பூரவள்ளி பஜ்ஜி சாப்பிட்டு ஏப்பம் ஏப்பமா விடணும்னு எப்படி பரபரத்து போச்சு தெரியுமா டே அஸ்வின் என்று அவள் சொன்னாள். 1000 சொல்லு, சென்னை சென்னைதாம்மா. மழை தண்ணி சாக்கடை தண்ணியோட கலந்து ரோட்ல சலசலன்னு 4 நாள் நடப்போம். 5வது நாள் எங்க போச்சுன்னு தெரியாம தண்ணி வத்தி கிழிஞ்ச சட்டையாட்டம் பொத்தல் பொத்தலா ரோடு கிடக்கும். ஆனாலும் அதுதாம்மா பெஸ்ட்டு. என்னடா என்னென்னவோ சொல்ற, வந்தனாவோட சண்டை எதுவும் இல்லையே என்று கேட்டான்.
சேச்சே, அவ கூட எனக்கு என்னம்மா, we are happy. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா? இங்கே மழை வந்தா ரோட்டில் தண்ணி தேங்காது. ஆனால் பனிக்கட்டி மழை பெஞ்சு ரோடு வீடு எல்லாம் பனியால் மூடிக்கும். வண்டியை வெளியில் எடுக்கணும்னா கூட வீட்டு வாசல்ல இருக்கிற பனியை அடியோட சுரண்டி எடுத்தாதான் உண்டு. அதுக்கு எந்த கார்ப்பரேஷன்காரனும் வரமாட்டாமா. நாம தான் 2-3 மணி நேரம் கஷ்டப்பட்டு கொளுத்து வேலை பண்ணணும். இப்போ சொல்லு, 1000 குறை இருந்தாலும் இந்தியா இந்தியா தானே. இந்த தேசம் உருப்படவே உருப்படாதுன்னு அங்கே உறக்க சொல்லி விட்டே கூட உட்கார்ந்து வாழலாம். இங்கே எதையும் வாய் விட்டு சொல்ல முடியாது. என்னவோ போமா, வசதி இருக்கு, பொண்டாட்டி புள்ளக்குட்டி எல்லாமும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நினைச்சா அடுத்த நிமிஷம் உங்ககிட்ட வர முடியாம என்ன ஒரு அவஸ்தை இது. என்னவோ எதுக்காகவோ எதையோ துரத்திக்கிட்டு ஓடுறேன்னு நல்லா புரியுது. இருந்தாலும் இந்த பாழாய் போன மனசுல ஆசை மலை அடிச்சு ஓய மாட்டேங்குதே, அது ஏமா? எப்ப நிக்கும்னு சொல்லேன். ஒரு நாளும் இல்லாத திருநாளாக அஸ்வின் அடைமழை போல பொங்கி பிரவகித்து விட்டதும் கமலாவாலும் அடக்க முடியவில்லை. திடீரென ஓங்கிய குரலில் அழும் மனைவியை தேற்றுவதற்கு பால்கனி சாரலிலிருந்து ஓடி வருகிறார் தியாகு. வெளியே மழை சென்னையை வெளுத்து வாங்குகிறது என்றார்.